Welcome to Teachers IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 7th third term social சயின்ஸில் பேஜ் நம்பர் 241 எடுத்துக்கோங்க. சிவிக்ஸில் தேர்ட் லெசன் 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 250 எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் 7, ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், வாகனம் இருக்கும்போது ஏற்படக்கூடிய கவனச்சிதறல்கள் எவை? பேஜ் நம்பர் 242 எடுத்துக்கோங்க. சாலை விபத்துக்கான காரணங்கள், வாகனம் இயக்கும் போது ஏற்படும் கவனச்சிதறல். அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், மூணாவது லைனில் ஓட்டுநர் வாகனத்தை இயக்கும் போது அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி வழிவகுக்கிறது. இது முடி ஃபஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பாதுகாப்பாக வாகனத்தை இயக்குவதற்கு இரண்டு பாதுகாப்பு முறைகளை கூறுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், போக்குவரத்து விதிமுறைகளையும் சைகைகளை பின்பற்றுதல். செகண்ட் பாயிண்ட், வாகனங்களை இயக்கும் போது கைபேசியை எப்போதும் பயன்படுத்தாமல் இருத்தல். இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அப்படின்னா எழுதிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், இரவு நேரங்களில் வாகனம் இயக்குவது பாதுகாப்பற்றது ஏன்? பேஜ் நம்பர் 243 எடுத்துக்கோங்க. இரவு நேரத்தில் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காரணமாகின்றன. இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு வாகனத்தை இயக்குவதற்குரிய உரிமம் எப்போது ஒருவருக்கு கிடைக்கும்? பேஜ் நம்பர் 245 எடுத்துக்கோங்க. இந்திய சட்டப்படி அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 18 ஆகும். இது முடி ஃபோர்த் கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட ஊடகம் என்ன செய்ய வேண்டும்? பேஜ் நம்பர் 247 எடுத்துக்கோங்க. வானொலி அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பொறுப்புள்ளது. இது முடி ஃபிஃப்த் கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் 8, விரிவான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஓர் இந்தியன் வாகனம் ஓட்டுவதற்கு தேவையான ஆவணங்கள் எவை? பேஜ் நம்பர் 245 எடுத்துக்கோங்க. தனி மனிதன் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒரு வாகனத்தை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் 246 பாருங்கள், வைத்திருக்க வேண்டும். இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், பள்ளி பாடத்தில் சாலை பாதுகாப்பு கல்வியை இணைத்திடும் தேவை என்ன? பேஜ் நம்பர் 247 எடுத்துக்கோங்க. செகண்ட் பேரால் பாருங்கள், குழந்தை பருவத்திலிருந்தே அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்பு விதிகளை எவ்வாறு கற்றுக் கொடுக்கலாம்? பேஜ் நம்பர் 246 எடுத்துக்கோங்க. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அதில் ஏழாவது லைனில் பாருங்கள், அந்த ஹெட்டிங் கீழே பெரியவர்கள், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். பேஜ் நம்பர் 247 எடுத்துக்கோங்க. போக்குவரத்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கற்றுக் கொடுக்க வேண்டும். இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் 9 உயர் சிந்தனை வினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றி தெரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் உறவினர்களிடையே எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்துவீர்கள்? பேஜ் நம்பர் 248 எடுத்துக்கோங்க. பாடச் சுருக்கம் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், சாலை பாதுகாப்பு என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என உறவினர்களுக்கு அறிவுறுத்துவோம். இது முடி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், சக்கரம் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்திருந்தால் நமது போக்குவரத்து எவ்விதமாக இருந்திருக்கும்? அன்றைய தேர் தொடங்கி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏற்பட்டிருக்கும். இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் 10 செயல்பாடுகள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், போக்குவரத்து குறியீடுகள் பற்றிய ஆல்பம் தயாரித்திடுக. இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த தேவையான வாசகங்களை தொகுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், நடைபாதையில் நடப்போம், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சாவது நிச்சயம். இது முடிய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், சாலை பாதுகாப்பு பற்றிய போட்டிகளை நடத்துக. பள்ளியில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்தலாம். இது முடிய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர்.
Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.